ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா சப்ஜா விதைகள் பற்றி தான். துளசி விதைகள்னு அழைக்கப்படுற இந்த சப்ஜா சீட் பானங்கள், இனிப்பு வகைகள் அனைத்திலும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த சிறிய கருப்பு விதைகள் நீங்கள் எதிர்பார்க்கிறத விட அதிகமான நன்மைகளை தருது. சப்ஜா விதை, ஆளி விதை மற்றும் சியா விதை போன்ற பிரபலமான சூப்பர் ஃபுட்டுகளுடன் ஒப்பிடும்போது சப்ஜா விதை அதிக ஊட்டச்சத்து கொண்டது. இந்த வலிமையான விதைகளை உங்கள் உணவில் சேர்ப்பதன் மூலம் உங்களோட ஆரோக்கியத்தை மாற்ற முடியும். அப்படிப்பட்ட சப்ஜா விதையோட நன்மைகள் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சப்ஜா விதை இயற்கையான உடல் குளிரூட்டியாக பயன்பட்டு வருது. சப்ஜா விதைகள் அடங்கிய பானங்கள் கோடை வெப்பத்திலிருந்து நிவாரணம் அளிக்கும். சப்ஜா விதைகள் உடல் வெப்பத்தை குறைத்து வயிற்றில் ஒரு இனிமையான விளைவை கொண்டிருப்பதாக அறியப்படுகிறது. இந்த விதைகளை எலுமிச்சை பழம், தேங்காய் தண்ணீர், தேங்காய் பால், மில்க் ஷேக்குகளுடன் பழம் சேர்த்த ஸ்மூத்திகள், தயிர் போன்ற பல்வேறு பானங்களின் ஒரு பகுதியாக கொள்ளலாம். நீரிழிவு மேலாண்மைக்கு நல்லது. நீரிழிவு நோயாளிகள் தங்கள் இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க தாங்கள் சாப்பிடும் உணவில் குறிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். சப்ஜா விதைகளில் நீரிழிவு எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக இருக்கிறது. மலச்சிக்கல் மற்றும் அமிலத்தன்மையை சமாளிக்க உதவுகிறது. சப்ஜா விதைகளில் கரையக்கூடிய நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இந்த விதைகளை நம் உணவில் அதிக அளவு தண்ணீருடன் சேர்க்கும்போது அவை தண்ணீரை உறிஞ்சி நமது உடலுக்குள் தண்ணீரை இழுக்க உதவுகின்றன. இதன் விளைவாக மலம் மென்மையாகி தினசரி உடல் குடல் இயக்கத்தை ஊக்குவிக்கிறது. இதனால் மலச்சிக்கலால் பாதிக்கப்பட்டவர்கள் சப்ஜாவை தங்கள் அன்றாட உணவில் ஒரு பகுதியாக மாற்றுவதன் மூலம் நிவாரணம் பெறலாம். சப்ஜா விதைகளில் பெக்டின் மற்றும் பல கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் உள்ளன. பெக்டினுக்கு ப்ரீபயாட்டிக் நன்மைகள் இருப்பதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை அதிகரிப்பதன் மூலம் குடல் பாக்டீரியாவை சமநிலைப்படுத்த உதவுகிறது. இது அமிலத்தன்மையை பெருமளவில் குறைக்கவும் உதவுகிறது. எடை மேலாண்மையில் பயனுள்ளதாக இருக்கும். சப்ஜா விதைகளில் கரையக்கூடிய உணவு நார்ச்சத்து அதிகமாக உள்ளது மற்றும் ஒரு நபர் வயிறு நிரம்பியதாக உணர உதவுகிறது. அவை நமது குடல் இயக்கத்தை சீராக்க உதவுகின்றன. இதனால் நமது உடலில் உள்ள நச்சுக்களை சுத்தப்படுத்த உதவுகின்றன. கரையக்கூடிய நொதிக்கக்கூடிய நார்ச்சத்து பெக்டின் அதிக கொழுப்புள்ள உணவில் இருக்கும்போது திருப்தியை அதிகரிக்கும். கலோரி உட்கொள்ளல் மற்றும் கொழுப்பு தன்மையை குறைக்கவும் உதவுகிறது. இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த அதிக வாய்ப்புள்ள நொதித்தல் குழாயையும் உருவாக்குகிறது. கலோரி உட்கொள்ளலை குறைப்பது எடை இழப்பு பயணத்தில் உள்ளவர்களுக்கு உதவுகிறது. சப்ஜா விதைகள் இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் மெக்னீசியம் நிறைந்த மூலமாகவும் தசைகள் மற்றும் எலும்புகளில் உகந்த செயல்பாட்டிற்கு கால்சியம் மற்றும் மெக்னீசியம் தேவைப்படுகிறது. இரத்தத்தில் ஆக்சிஜனை கொண்டு செல்ல தேவையான புரதமான ஹீமோகுளோபின் அளவை பராமரிக்க இரும்பு சத்து தேவைப்படுகிறது. இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது. சப்ஜா விதைகளில் ஒரு தேக்கரண்டிக்கு சரியாக ரெண்டுலேருந்து ஐந்து கிராம் கொழுப்பு உள்ளது. இந்த கொழுப்பில் சுமார் பாதி ஒரு தேக்கரண்டி ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது மில்லிகிராம் ஆல்பா லினோலெனிக் அமிலம் ஒமேகா மூன்று கொழுப்பு ஆகும். ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்களின் நன்மை பயக்கும் விளைவுகளில் லிபிடுகள், இரத்த அழுத்தம், இதயம் மற்றும் வாஸ்குலர் செயல்பாடு, ஈனோ உறைதல் மற்றும் நோய் எதிர்ப்பு மறுமொழிகள் ஆகியவை அடங்கும். இவை கரோனரி இதய நோய், உயர் இரத்த அழுத்தம், பக்கவாதம் மற்றும் அவற்றின் சிக்கல்களின் அபாயத்தை குறைப்பதாக அறியப்படுகிறது. அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. சப்ஜா விதைகள் ஃப்ளவனாய்டுகள் மற்றும் பாலிஃபினால்கள் போன்ற தாவர ரசாயனங்களின் நல்ல மூலமாகும். ஃப்ளவனாய்டுகள் ஃபைட்டோநியூட்ரியன்ட்களின் மிகப்பெரிய குழுவாகும். அவை அவற்றின் ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பு, அழற்சி எதிர்ப்பு, பிறழ்வு எதிர்ப்பு மற்றும் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளுக்கும் முக்கிய செல்லுலார் நொதி செயல்பாட்டை மாற்றியமைக்கும் திறனுக்கும் பெயர் பெற்றவை. சப்ஜா விதைகள் பாக்டீரியா எதிர்ப்பு, வைரஸ் எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளன. அவை வாய் புண்களை குணப்படுத்துவதில் உதவியாக இருக்கும். அவற்றை வாய் புத்துணர்ச்சியூட்டும் பொருளாகவும் பயன்படுத்தலாம். கொழுப்பின் அளவை கட்டுப்படுத்தலாம். சப்ஜா விதைகளில் உள்ள பெக்டின் என்ற கரையக்கூடிய நார்ச்சத்து நம் உடலில் உள்ள கொழுப்பினை குறைக்க உதவும். இது நமது உடலில் உள்ள கொழுப்பை உறிஞ்சுவதை குறைக்கலாம். மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்க உதவுகிறது. சப்ஜா விதைகள் உடல் மற்றும் மனதில் அமைதிப்படுத்தும் விளைவை கொண்டுள்ளன. பரிந்துரைக்கப்பட்ட சிகிச்சை மற்றும் சிகிச்சையுடன் கூடுதலாக மன அழுத்தம், பதற்றம் மற்றும் பதட்டத்தை கையாளும் மக்களுக்கு அவை உதவியாக இருக்கும். சப்ஜா விதைகளில் ஃப்ளவனாய்டுகள், டானின்கள் மற்றும் டெர்பெனாய்டுகள் நிறைந்துள்ளன. அவற்றின் ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பு செயல்பாடு சிலவற்றில் நினைவாற்றலை அதிகரிக்கும் விளைவுகளை கொண்டிருப்பதாகவும் காட்டப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட சப்ஜா விதைகளை எப்படி உட்கொள்வது? ஒரு கப் வெதுவெதுப்பான நீரில் சுமார் ரெண்டு ஸ்பூன் சப்ஜா விதைகளை பதினைந்து நிமிடங்கள் ஊற வைக்கவும். அவை அளவு அதிகரிக்கும் போது ஒவ்வொரு கருப்பு விதையையும் சுற்றி ஒரு ஒளி ஊடுருவக்கூடிய சாம்பல் நிற படலப்பூச்சு உருவாகிறது. இப்போது நீங்கள் இந்த விதைகளை எலுமிச்சை பழம், மில்க் ஷேக்குகள், தேங்காய் நீர், ஸ்மூத்திகள், மோர், சூப் போன்ற பல்வேறு பானங்களில் சேர்த்து கொள்ளலாம். நல்ல மொறுமொறுப்பான சுவைக்காக ஐஸ்கிரீம்கள், பாஸ்தா மற்றும் சாலட்களிலும் இவற்றை சேர்க்கலாம். வெறுமென நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு டீஸ்பூன் சப்ஜா விதைகளுக்கு மேல் உட்கொள்ளக்கூடாது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சப்ஜா விதைகளை சாப்பிடுவதற்கு முன்பு தண்ணீரில் சரியாக ஊற வைக்காவிட்டால் குழந்தைகள் மூச்சு திணறக்கூடும். கர்ப்பிணி பெண்கள் சப்ஜா விதைகளை ஒரு சுகாதார வழங்குநரின் வழிகாட்டுதலின் கீழ் மட்டுமே உட்கொள்ள வேண்டும்.
உங்களுக்கு திட்டமிட்டப்பட்ட அறுவை சிகிச்சை இருந்தால் அறுவை சிகிச்சை குறைந்தது இரண்டு வாரங்களுக்கு முன்பு சப்ஜா விதைகளை பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும். சப்ஜா விதைகள் சிலருக்கு வயிற்றுப்போக்கு, வாந்தி, குமட்டல், முகப்பரு, தலைவலி, வயிற்று அசௌகரியம் மற்றும் பசியின்மைக்கு வழிவகுக்கும். சப்ஜா விதைகள் சில சமயங்களில் இரத்த சர்க்கரை குறைவையும் ஏற்படுத்தும். எனவே மக்களை, சப்ஜா விதையை கவனமாக பயன்படுத்துவோம். இப்படிப்பட்ட நன்மைகள் தரக்கூடிய சப்ஜா விதைகளை நம்ம அளவோடு எடுத்துக்கிட்டு ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.